செப்டம்பர் ஆறாம் தேதி யூஎஸோடைய ஹோம்லேண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிற ஒரு அஃபிஷியல் அப்டேட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த அப்டேட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸும் சரி டூரிஸ்ட்டும் சரி நம்ம ஊரில் விசா கிடைக்கலனா, அந்த ஸ்லாட் கிடைக்கல அப்படின்னா வெளிநாடுகளில் போய் இந்த ஸ்லாட்ஸை அப்ளை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவில் சென்னையில் வந்து அந்த ஸ்லாட்ஸ் இப்போதைக்கு இல்லை, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு தான் இருக்குது. ஆனால் துபாயில் வந்து ஸ்லாட்ஸ் கிடைக்குது அப்படின்னா கோவிட் டைமில் அமெரிக்கா வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து வேறு எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் உங்களுடைய ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதனால் பல பேருக்கு வந்து ரொம்ப சுலபமாக வீசாவுடைய ஸ்லாட்ஸ் வந்து கிடச்சிருந்தது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா டக்குன்னு இவங்க வியட்நாமோ இல்லை துபாயோ வேற ஒரு நாட்டுக்கு வந்து அந்த ஊருடைய டூரிஸ்ட் விசா ஈஸியாக கிடச்சிரும், அங்கே அப்ளை பண்ணிவிடுவாங்க. அங்கே போய் ஒரு வாரம் தங்கி பயோமெட்ரிக்ஸை கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இந்த ரூல்ஸை டைட் பண்ணுற மாதிரி செப்டம்பர் ஆறாம் தேதி என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ஆர்ஐ அதாவது நான் இமிக்ரேஷன் விசா என்ஐவி மன்னிக்கவும் என்ஐவி விசா அப்ளை பண்ணுற எல்லாருமே அவங்களுடைய சொந்த நாட்டில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும், ஆரிஜினில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும், வேறு நாடுகளில் போய் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால் யாருக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னா டூரிஸ்ட் விசாவில் போகிறவங்களுக்கு பாதிப்பு தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போகிறவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காலேஜ் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே இவங்க விசாவுடைய ஸ்லாட் கண்டுபிடிச்சி அப்ளை பண்ணி இன்டர்வியூக்கு போயிட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி க ஹோம் கண்ட்ரியில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஏகப்பட்ட அப்ளிகேஷன் வந்துடும், ஸ்லாட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஆக விசா இன்டர்வியூக்கான நேரம் வந்து மிகவும் தாமதமாக.